சார் கிச்சன் வந்து நம்மளோட ரைட் சைடில் இருக்கு சார்.
அவர் உட்காந்துருக்க இடத்துல.
ஆமா.
நம்ம கும்மிடி பூண்டி கிட்ட கிச்சன் இருக்கு, கரெக்டா?
ஆமா சார்.
கும்மிடி பூண்டி அருகில் கிச்சன் இருக்கு.
ஆமா சார்.
ஓகே, அடுத்து
சார் கிச்சனை ஒட்டி இங்க ஒரு பெட்ரூம் சார். இந்த ஹால்ல இருந்து ரைட் சைடுல உங்களுக்கு ஒரு டபுள் பெட்ரூம்.
ரைட் சைடு இதுதான்.
சாரி, ரைட் சைடு, சாரி லெஃப்ட் சைடுல வந்து டபுள் பெட்ரூம். இங்க வந்து உங்களுக்கு வாஷிங் ஏரியா, வாஷிங் ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வந்து டிவி பார்க்குற மாதிரி டிவி யூனிட் கூட வச்சுக்கலாம் சார்.
இந்த இடத்துல டிவி யூனிட் வச்சிருக்கீங்க.
நான் 3 BHK 1.5 சென்ட்லயே இருக்கு சார் பிளானிங்.
நீங்க இப்போ உட்காந்துக்குங்க. நீங்க உங்க பிளானை சொல்லிட்டீங்கல்ல, ஒரு வீடு கட்டினா ஒரு கனவு இல்லத்துல இது இருக்கணும்னு ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குல்ல. என் வீட்டுல புதுசா இது ஒண்ணு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா என்ன விஷயம்?
மொட்டை மாடியில வந்து செடியெல்லாம் வைக்கணும்னு ரொம்ப ஆசை சார். நான் இப்போ கூட இப்போ வாடகை வீட்டில் கதவு பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்கிறேன் சார் செடிங்களை. ஒரு 3 தொட்டி வச்சிருக்கிறேன்.
இப்போ தரையில் உட்காந்து தான் சாப்பிடுவோம், கீழே உட்காந்து டைனிங் டேபிள் போட்டு தனியாக அதுக்கு ஒரு செப்பரேட்டாக ரூம் வச்சு சாப்பிடணும். அதே மாதிரி அந்த பேர் இருக்கும்ல சார், முன்னாடி ஓன் ஹவுஸ்ன்னு போட்டு அம்மா பேரோ அந்த மாதிரி போடணும்.
வெளியில ஒரு போர்டு வைக்கிறது,
அந்த அட்ரஸ்ல வந்துட்டு அந்த இல்லம் அப்படின்னு வந்து நமக்குன்னு ஒரு அட்ரஸ் போட்டு வர்றதுன்றது ஒரு பெரிய கனவு சார்.
பெரிய கனவு.
ஸோ சிங்கிள் பேரண்ட்டாக அச்சீவ் பண்ணி இந்த வீடை நான் கட்டுறேன் அப்படின்னா வெளியே அபிராமி இல்லைன்ற என்னோட பேரும் உள்ள நானும் என் பையன் என் பொண்ணு இருக்க மாதிரி ஒரு பெரிய ஃபோட்டோ இருக்கணும். ஏன்னா கட்டுறது நான், என் அம்மா அப்பா ஆசைப்பட்டிருக்கலாம், எல்லாருமே பண்ணு பண்ணு சொல்லிருக்கலாம், அதுக்கு முழு புஷ்அப் எடுக்கிறதுனா ஸோ என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அது என் பிள்ளைங்களோட சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோ அங்கே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
உங்க கனவு இல்லம் எப்படி இருக்கணும்?
எனக்கு வந்து கார் பார்க்கிங் லைக் போர்டிகோ மாதிரி கீழே இருக்கணும், ப்ரைவேட் தேட்டர் இருக்கணும்.
Private theatre,
like swimming pool.
Sir என்னுடைய சொந்த வீட்டில் வந்து எனக்குன்னு ஒரு லைப்ரரி இருக்கணும், நூலகம். ஏன்னா நான் வாடகை வீட்டில் இருந்தனால எலி கடிச்சிருச்சு சார், நிறைய புக்கு.
லைப்ரரிக்கு ஒரு இடம் இருக்கணும். ரொம்ப சந்தோஷமா.
எனக்கு ஒரு கொஞ்சம் பெரிய லெவல்ல ஒரு அக்வாரியம் வந்து ஹாலில் வைக்கணும். ஏன்னா அதோட மூவ்மெண்ட்லாம் பார்க்கும்போது அதுல ஒரு சூத்திங் எஃபெக்டா இருக்கும் சார்.
மனசுக்கு வந்து ஒரு இதமா இருக்கும்.
என்னோட ட்ரீம் என்ன அப்படின்னா, வீட்டில் மொட்டை மாடியில் நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்கணும் சார். சொந்தக்காரங்க வந்தாங்க அப்படின்னா மொத்த பேரும் மொட்டை மாடியில் பாய் போட்டு படுத்து ராத்திரி பூரா பேசிட்டு விளாண்டுட்டு ஜாலியாக இருக்கணும் சார்.
ஓகே
சார், எனக்கு வந்து டபுள் பெட்ரூம் சார். பெட்ரூமை விட கிச்சன் கொஞ்சம் பெருசாக கட்டணும் சார். ஏன் அப்படின்னா நான் மாஸ்டர், எனக்கு சமையல் ரொம்ப பிடிக்கும், என் ஒய்ஃபுக்கும் ரொம்ப பிடிக்கும். பாதி நேரம் இல்லை, முக்கால்வாசி நேரம் கிச்சன்லேயே தான் சார் இருப்பாங்க. அவங்களுக்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அதனால கிச்சன் நல்லா கட்டிட்டு ஹாலில் வர கெஸ்ட்டும் யார் வந்தாலுமே பார்க்குற மாதிரி இந்த அப்படி போட்டிருப்பாங்க சார், பெரிய பெரிய பணக்கார வீட்டிலலாம். அந்த மாதிரிலாம் கட்டி என் பொண்டாட்டி பிள்ளைகளை உட்கார வச்சு எங்கள் அம்மா உட்கார வச்சு அழகு பார்க்கணும் சார். இதான் என் ஆசை.
அழகு.
நான் ஒரு சிவில் இன்ஜினியரு, 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, மல்டி ஸ்டோரி பில்டிங் பண்ணியிருக்கேன். நானும் ஒரு வீடு வாங்கியிருக்கேன். அதில் உள்ள நான் பண்ண தப்பை என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். 10 வருஷம் வாடகை வீட்டில் இருந்தோம், 14 வருஷம் சொந்த வீட்டில் இருந்தேன். இப்போ 3 மாசமா மறுபடியும் வாடகை வீட்டுக்கு போயிருக்கேன். காரணம் என்னன்னா நான் வந்து நல்ல பில்டர்கிட்ட போகலை, ஒழுங்கா இஎம்ஐ கட்டிட்டு இருந்தேன். எனக்கு தெரியும், நான் வாங்கினது 21 லட்ச ரூபா, 11 லட்ச ரூபா நான் கொடுத்துருக்கேன், பணம் கொடுத்துருக்கேன். மீதி 10 லட்ச ரூபா தான் நான் லோனு போட்டிருக்கேன். 12 லட்ச ரூபாய்க்கு லோனு வந்து எலிஜிபிள் கிடைச்சிது. ஆனால் அந்த பில்டர் பார்த்த வேலை, பக்கத்தில் சுடுகாடு இருக்குன்னு சொல்லி அந்த பேங்க் மேனேஜரை வந்து ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து அதை ஆஃப் பண்ணிட்டாரு.
உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லோனை அந்த பில்டர் ஏன் தடுக்க?
அவர் பில்டிங் வைக்கிறதெல்லாம் ஒரே ஒரு பேங்க் தான் கொடுப்பாரு. நான் வந்து அவர்கிட்ட நான் வாங்கலை, ஏன்னா அவரு வேற ஏதாவது பண்ணிடுவாரு அப்படின்ட்டு நான் தனியாக போய் வாங்கினேன். என்னோட எலிஜிபிலிட்டி எனக்கு இருக்கு. நான் அப்போ வந்து 25,000 ரூபா சம்பளம் வாங்கியிருந்தேன். இப்போ இல்லை, 15 வருஷத்துக்கு முன்ன சொல்றேன். நான் ஒரு ரூபாவோட நான் கடன் வாங்கல. ஃபர்ஸ்ட் வாங்கினதே Home Loan தான். இப்போ அதை அடைக்கிறதுக்கு credit card, personal loan, gold loan எல்லாம் வாங்கி வாங்கி கடைசியில் சேர்ந்து போச்சு. வேலை இல்லை. நான் வந்து ஒரு ஹை லெவல், ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் லெவலுக்கு மேலே போயிட்டேன். இப்போ கீழே சூப்பர்வைசர் லெவலுக்கு என்னால் வேலை செய்ய முடியல.